நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே. டிசம்பர் 19ஆம் தேதி வியாழக்கிழமை, திருவருகை காலம் மூன்றாம் வாரம், திருத்தந்தை புனித ஐந்தாம் உர்பான் நினைவு. மறையுரை சிந்தனை. அண்டங்கள், கோள்கள் மற்றும் பலவகை உயிரினங்களை பராமரிக்கும் கடவுளுக்கு அசாத்தியமானது மற்றும் சாத்தியமற்றது என்ற வார்த்தைகளுக்கு வேலையே இல்லை. நீண்ட காலமாக பிள்ளைப்பேரின்றி சமூகத்தால் இழிவாக நோக்கப்பட்ட இரு தம்பதியரின் துயரை நீக்குகிறார் கடவுள். முதல் வாசகத்தில் மனோவாகுக்கும் அவரின் மனைவிக்கும் சிம்சோன் மகனாக பிறக்க இருப்பதை பற்றியும், நற்செய்தி வாசகத்தில் செக்கரியா எலிசபெத்து தம்பதியினருக்கு திருமுழுக்கு யோவான் பிறக்க இருப்பதை பற்றியும் வாசிக்க கேட்போம். கடவுள் இவ்விரு தம்பதியரின் மகன்களை தம் திட்டத்திற்கேற்ப உயர்த்தினார். அவர்களது பெற்றோர்களும் அதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தனர். ஒவ்வொரு குழந்தையின் பிறப்பும் தனித்துவமான முறையில் இறைவனின் திட்டத்தை நிறைவேற்ற தோன்றுகிறது. எனவே பெற்றோர்கள் தங்களது எண்ணத்தை அவர்கள் மேல் திணிக்காமல் குழந்தைகளோடு இணைந்து இறை திருவுளத்தை நிறைவேற்றிட வேண்டும்.